Praise the Lord. வெளிப்படுத்தல் 11ஆம் அதிகாரத்தை தியானிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு கான்டெக்ஸ்ட். நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம தானியேல் அதிகாரத்தை பார்த்தோம். கைகளினால் பெயர்க்கப்படாத ஒரு கல் வந்து அதை மோதி அந்த முழு சிலையையும் சுக்குநூறாக உடைத்து போட்டதுன்னு பார்த்தோம். அப்போ அது பூமியின் ராஜ்யங்கள் எல்லாவற்றையும் நொறுக்க போய் கிறிஸ்துவின் ராஜ்யம் பூமியிலே ஸ்தாபிக்கப்படும் என்பதைத்தான் காண்பித்தது. அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யம் சமீபித்து இருக்கிறது, வரப்போகிறது என்பதை தானியேல் ஒரு முன்னோட்டமாக சொன்னது. வெளிப்படுத்தல் விசேஷத்தில் இருந்து நம்ம இந்த வெளிப்படுத்தல் 11ஆம் அதிகாரத்தை இன்றைக்கி நம்ம தியானிப்போம். இதில் இன்றைக்கி நம்ம தியானிக்க போகிறது ஒரு 6 வசனங்கள் தான். அதுக்குள்ளே அவ்வளவு காரியங்கள் இருக்குது. நம்ம ஆரம்பிக்கலாம் 1ஆம் வசனத்திலிருந்து. பின்பு வைக்கோலுக்கு ஒப்பான ஒரு அளவுகோல் என்னிடத்தில் கொடுக்கப்பட்டது. அப்பொழுது தேவதூதன் நின்று என்னை நோக்கி, நீ எழுந்து தேவனுடைய ஆலயத்தையும் பலிபீடத்தையும் அதில் தொழுது கொள்ளுகிறவர்களையும் அளந்து பார். ஆலயத்திற்கு புறம்பே இருக்கிற பிரகாரம் புறஜாதியாருக்கு கொடுக்கப்பட்டபடியால் அதை அளவாமல் புறம்பாக்கி போடு. பரிசுத்த நகரத்தை அவர்கள் 42 மாதம் அளவும் மிதிப்பார்கள். என்னுடைய 2 சாட்சிகளும் இருட்டு வஸ்திரம் உடுத்தி கொண்டிருக்கிறவர்களாய் 1120 நாளளவும் தீர்க்க தரிசனம் சொல்லும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுப்பேன். பூலோகத்தின் ஆண்டவருக்கு முன்பாக நிற்கிற 2 ஒலிவ மரங்களும் 2 விளக்கு தண்டுகளும் இவர்களே. ஒருவன் அவர்களை சேதப்படுத்த மனதாயிருந்தால் அவர்களுடைய வாயிலிருந்து அக்கினி புறப்பட்டு அவர்களுடைய சத்துருக்களை பட்சிக்கும். அவர்களை சேதப்படுத்த மனதாய் இருக்கிறவன் எவனோ அவன் அப்படியே கொல்லப்பட வேண்டும். அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லி வருகிற நாட்களிலே மழை பெய்யாதபடி வானத்தை அடைக்க அவர்களுக்கு அதிகாரம் உண்டு. அவர்கள் தண்ணீர்களை இரத்தமாக மாற்றவும் தங்களுக்கு வேண்டும் போதெல்லாம் பூமியை சகலவித வாதைகளினாலும் வாதிக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் உண்டு. ஆமேன். இப்போ இந்த வெளிப்படுத்தல் 11ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட இந்த 6 வசனங்களில் ஒவ்வொரு வசனமாக நம்ம ஆராய்ந்து பார்க்க போகிறோம். இதில் இந்த 6 வசனங்களுக்குள்ள அநேக அர்த்தங்கள் அடங்கி இருக்குது. அது மாத்திரமல்ல, ஒரு தீர்க்க தரிசனமாக இது கொடுக்கப்படுகிறது. இது நிறைவேறுவதற்கான காலம் இப்போ நம்ம வாழக்கூடிய காலமாக இருக்குது, சமீபத்து வந்திருக்குங்கிறத நம்ம அறிகிறோம். ஏன்னா அநேக சாட்சிகள் மூலமாக தேவன் வெளிப்படுத்தி கொண்டு இருக்கிறார். அதில் முதல் வசனம் பாருங்கள், அது என்ன சொல்லுது?
பின்பு வைக்கோலுக்கு ஒப்பான ஒரு அளவுகோல் என்னிடத்தில் கொடுக்கப்பட்டது. ஒரு மெஷரிங் டேப் ஒன்று கொடுக்கப்படுது. அதை ஒரு தேவதூதன் இவரை பார்த்து சொல்கிறாரு. யாரை பார்த்து சொல்கிறாரு? யோவான் அப்போஸ்தலனை பார்த்து சொல்கிறாரு, நீ போய் தேவனுடைய ஆலயத்தையும் அதனுடைய அந்த பலிபீடத்தையும் அளந்து பார், அதில் தொழுது கொள்கிறவர்களையும் அளந்து பார் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். அப்போது அளவீடு அப்படிங்கிறது எதை குறிக்குது? தேவனுடைய ஆலயம்னு சொல்கிறாங்களே, அப்படின்னா இதுக்கு முன்னாடி தேவனுடைய ஆலயம் 2 முறை கட்டப்பட்டது. இப்போ தேவனுடைய ஆலயம் அந்த இடத்துல இல்லையே, எருசலேமில் தேவாலயமே இல்லையே, அங்கே அந்த இடத்துல ஒரு முஸ்லீம் மாஸ்க்கு தானே இப்போ இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். அப்போது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வேதம் முழுவதும் தேவனுடைய ஆலயத்தை குறித்து அநேக வார்த்தைகள் இருக்குது. நம்ம நிறைய தியானித்து இருக்கிறோம். இப்போது அங்கே தேவாலயம் இல்லை, ஆனால் மீண்டும் அங்கே தேவாலயம் ஒன்று வரப்போகிறது என்பதை அநேக வார்த்தைகள் குறிப்பிடுகிறது. அப்போ அது கைகளினால் செய்யப்பட்ட ஒரு தேவாலயமாக இருக்குமா? ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏன்னா தேவனுடைய வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா நிறைய காரியங்களை ஃபிசிக்கல் ரியாலிட்டியிலிருந்து ஒரு ஓமானமாக தேவன் சொல்லுவார். ஆனால் அதுக்கு பின்னாடி ஸ்பிரிச்சுவலான ஒரு மறைப்பொருள் ஒன்று இருக்கும். அதனால தான் ஆண்டவர் எப்போதுமே ஓமைகள் வாயிலாக தான் பேசுவார். அது மாதிரி இந்த இடத்துல ஒரு மெஷரிங் அப்படின்னு சொல்கிறது வந்து ஏதோ ஒரு கையில் ஒரு மெஷரிங் டேப்பை எடுத்துகிட்டு போய் அளந்து பாரு அப்படிங்கிற மாதிரி இல்லை. அதே மாதிரி ஆலயம்னா ஃபிசிக்கல் டெம்பிள் அப்படின்ட்டு இதை அர்த்தம் கொள்ளவும் முடியாது. ஆனால் இதுக்கு பின்னாடி ஏதோ ஒன்று இருக்குதுங்கிறது தெரிகிறோம். சரி, இதை பார்க்குறதுக்கு நம்ம வேதத்தில் இருந்தே இதுக்கு என்ன அர்த்தம் இருக்குன்னு பார்த்தோம்னா, எசேக்கியேல் 40ஆம் அதிகாரம் 41, 42 இதில் இதற்கு ஒப்பான வார்த்தைகள் வருது. இப்போ இந்த வார்த்தைகளில் 3 அதிகாரங்களில் வந்து தேவனுடைய ஆலயத்தினுடைய அந்த வாசல் பகுதி அது கிழக்கு நோக்கி இருக்குது, ஈஸ்ட் ஃபேஸிங். அதுக்கப்புறம் அதுக்கு உள்ளர இருக்கக்கூடிய அந்த பிரகாரங்களில் ஹோலி பிளேஸ், மோஸ்ட் ஹோலி பிளேஸ் என்று இருக்குது இல்லைங்களா, அதை குறித்தும் அந்த பகுதியில் எல்லாத்தையும் தேவன் வந்து போய் அளந்து பார்க்கும்படி எசேக்கியலுக்கு சொல்லப்படுது. அப்போது எசேக்கியல் இதை வந்து காண்கிறார். இதை காண்கும்போது இந்த 3 அதிகாரங்களை குறித்த விளக்கம் என்னவா தெரியுமா இருக்குது? அது என்ன காண்பிக்குது அப்படின்னா, தேவனுடைய ஆலயத்தை அளந்து பார் அப்படிங்கிறது என்னன்னா, மீண்டும் தேவனுடைய ராஜ்யம் பூமிக்கு வரப்போகுது அப்படிங்கிறதையும், அங்கே என்ன இருக்குமா, ஒரு ஆர்டர் இருக்கும், ஒரு ஹோலினஸ் இருக்கும், மீண்டும் ரிஸ்டோரேஷன் நடக்கும். ஏன்னா இப்போ நம்ம பார்க்குறோம், மனிதர்களுக்கு மத்தியிலே தேவன் வாசம் பண்ண விரும்புகிறாரு. ஆனால் பூமியானது அநேக என்ன வகையில் அது பாழ்பட்டு கிடக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். தேவனை வெறுக்கிறவர்கள், தேவனை அறியாதவர்கள், இன்னும் தேவனிடத்தில் கிட்டி சேர விரும்பாதவர்கள், இது எல்லாரையும் கொண்டு பூமி எங்கும் அநியாய கிரியைகள் தொடர்ந்து நடப்பிக்கப்பட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு ஆர்டர்லெஸ்ஸாக இருக்கிற ஒரு பூமியில் தேவன் ஒரு ஆர்டர்லி காட்ஸ் ரூலிங்கை கொண்டு வர போகிறாரு அப்படிங்கிறத அதை காண்பிக்குது. That's the hope for the future. நம்முடைய எதிர்காலத்துக்கு நமக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு நம்பிக்கை. அடுத்தது சிம்பாலிக். இந்த டெம்பிள் ரீபில்ட் அப்படிங்கிறது ஒரு சிம்பாலிக்கான ஒரு காரியத்தை குறிக்குது. ஒரு சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, மூணாவதாக ஒரு தேவாலயம் கட்ட போகிறாங்க, ஃபிசிக்கலாக ஒரு டெம்பிள் எழும்ப போகுது, யூதர்களுக்கென்று மூன்றாவது ஆலயம் எழும்ப போகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அதை புரிந்து கொண்டு அதை இன்டர்பிரேட் பண்ணுறாங்க. ஆனால் இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அது சிம்பாலிக்காக தேவனுடைய ஆலயம் என்பது யார்? அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய நாமத்தை விசுவாசிக்கிற பரிசுத்தவான்களாகிய உங்களையும் என்னையும் குறித்து தான் அது சொல்லுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா 1 கொரிந்தியர் 3:16 வாசிக்கிறோம். மற்ற அதிகாரங்கள்லையும் நம்ம பார்க்கும்போது நீங்களே அந்த ஆலயம் அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுது. அப்போது இது கைகளினால் செய்யப்படக்கூடிய தேவாலயமா அல்லது ஆவிக்குரிய தேவாலயமாகிய அவருடைய சபையா என்பதை நம்ம வந்து இந்த வார்த்தை மூலம் நிதானிப்பதற்கு தேவன் நமக்கு சொல்லுகிறார். நான் விசுவசிக்கிறேன் இது ஒரு ஆவிக்குரிய ஒரு சபை என்று தான். ஏன்னா இதை ஏன் நான் அப்படி நம்புறேங்கிறதுக்கான காரணத்தை சொல்கிறேன். இப்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தனது சுவிசேஷத்தை சொல்லி அறிவித்த பிறகு அவர் 12 சீஷர்களை ஆயத்தம் பண்ணி அவங்களை அனுப்பி, புறப்பட்டு போங்கள், சுவிசேஷம் சொல்லி பிதாகுமாரன் நாமத்தில் பரிசுத்தாவின் நாமத்தில் நீங்கள் ஞானஸ்தானம் கொடுத்து நான் உங்களுக்கு கற்றுக்கொண்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி உபதேசம் பண்ணுங்கள் அப்படி சொல்லி வந்த அப்போஸ்தலர்கள் அவங்களுடைய அடிச்சுவற்றை ஃபாலோ பண்ணி வரக்கூடியவங்களா விசுவாசிகளாகிய நம்ம ஆவிக்குரிய ஒரு தேவாலயமாக எழும்பி வருகிறோம் என்று வேதவசனம் சொல்லுது. அப்போ நீங்களும் நானும் the foundation is Christ. கிறிஸ்துவை அல்லாமல் வேறே அஸ்திவாரத்தை யாரும் போட முடியாதுன்னு பவுல் சொன்னார். அப்போ இயேசு கிறிஸ்து தான் ஃபவுண்டேஷன். அவருக்கு மேலே அப்போஸ்தலர்கள் கட்டப்படுறாங்க, அவங்களுக்கு மேலே தீர்க்கதரிசிகள், நம்ம எல்லோரும் ஒரு ஆவிக்குரிய தேவாலயமாக, கைகளினால் செய்யப்படாத ஒரு தேவாலயமாக எழும்பி நிற்கிறோம் என்பதைத்தான் வேத வசனம் நமக்கு காண்பிக்குது. ஸோ என்னுடைய புரிந்து கொள்ளுதல் இது ஆவிக்குரிய சபையாகிய நம்ம தான். அப்போது இந்த இடத்துல அந்த தேவாலயத்தை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் என்ன, அதை அளந்து பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? நான் என்ன புரிந்து கொள்கிறேன்னா, அளவீடு அப்படின்னு வரும்பொழுது ஒரு நிறைவை காண்பிக்குது. How many people are going to enter into the kingdom அப்படிங்கிறத தான் அது காண்பிக்குது. அப்போது இந்த நாட்களில் நம்ம சுவிசேஷ செய்தியை ஏற்றுக்கொண்டு அநேகர் கிறிஸ்துவுக்குள்ளாக வருவாங்க என்பதுதான். ஏன்னா தேவன் தன்னுடைய நாமத்தை அறியவும் அவரை விசுவசிக்கவும் அவர் விருப்பமுள்ளவராக இருக்கிறாரு. அவர் புறஜாதிகளுக்கும் அவர் தேவன்தான். எல்லோரும் தனது நாமத்தை அறிய ரட்சிக்கப்பட அவர் மனதுள்ளவராக இருக்கிறார். ஆகையினாலே இந்த அளவீடு அநேகர் தேவனுடைய ராஜ்யத்துக்கு உட்படுவாங்க என்பதைத்தான் அது காண்பிக்குது என்று நான் புரிந்து கொள்கிறேன். அடுத்த இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, ரெண்டாவது வசனம் என்ன சொல்லுது? ஆலயத்துக்கு புறம்பே இருக்கிற பிரகாரம் புறஜாதியாருக்கு கொடுக்கப்பட்டபடியால் அதை அளவாமல் புறம்பாக்கி போடு. பரிசுத்த நகரத்தை அவர்கள் 42 மாதம் அளவும் மிதிப்பார்கள் என்று சொல்லுது. அப்போ 42 மாதம் என்று சொல்வது 3.5 ஆண்டு காலத்தை குறிக்குது. அது யாரா? புறஜாதிகள், தேவனை அறியாதவர்கள். இவங்க ஆலயத்துக்கு புறம்பாக இருக்கிறவங்க, இவங்களை புறம்பாக்கி போடு, இவங்க பரிசுத்த நகரத்தை மிதிப்பார்கள். என்ன அர்த்தம்? There is going to be a severe persecution என்பதைத்தான் இது காட்டுகிறது. அப்போ ஒரு 3.5 ஆண்டு காலம் ஒரு சிவியர் பர்சிக்யூஷன் ஒன்று வரப்போகுது. அந்த நாட்களில் என்ன நடக்கும்? தேவனை அறிந்தவர்களுக்கு வரக்கூடிய உபத்திரவம் அதிகமாக இருக்க போகுது என்பதை இது காட்டுகிறது. அப்போது இந்த சமீபத்தில் நான் அந்த மிட் ட்ரிபுலேஷன் ராப்சர் அப்படிங்கிறத குறித்து பாஸ்டர் ஜான் அனாசிக்கே கொடுத்த அந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, there is going to be a rapture or taking up of the believers என்று தேவன் அவருக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். ஏன்னா இப்போ நம்ம வாழக்கூடிய நாட்களில் அநேக உபத்திரவங்களும் நிறைய வியாகுலமும் வரப்போகுது. உலகம் எங்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ்குள்ளார போகக்கூடியதாக இருக்குது. ஆனால் அது தேவனால் அனுமதிக்கப்பட்ட ஒரு நாளளவாக இருக்குது அந்த 3.5 ஆண்டு காலங்கிறது. அந்த நாட்களில் அநேகர் தேவனுடைய ராஜ்யத்துக்கு உட்படுவாங்க, எல்லா பரிசுத்தவான்களும் எடுத்துக்கொள்ளப் போவதில்லை அப்படின்னு சொல்லி தேவன் சொல்லியிருக்கிறார். அப்போ என்ன அர்த்தம்? ஒரு சில பரிசுத்தவான்கள் எடுத்துக்கொள்ளப்பட போகிறாங்க, ஒரு குறிப்பிட்ட தொகையளவு. மீதமுள்ளவங்க பூமியில் தான் இருப்பாங்க. அவங்க தன்னுடைய ஜீவனே போனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்த சாட்சி கொடுக்கிறவங்களா அவங்க இருப்பாங்க அப்படிங்கிறத தான் அது காண்பிக்குது. அப்போது இதிலிருந்து நம்ம என்ன புரிந்து கொள்கிறதுன்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம வெறும் பெயரளவு கிறிஸ்தவர்களாக ஏதோ ஒரு சபைக்கு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தோம்னு சொன்னால், இந்த கடைசி நாட்களில் நம்ம விசுவாசத்தை காத்துக்கொள்வது மிகவும் கடினம். ஏன்னா கடுமையான persecution is coming. The persecutions are mainly to correctly divide between the true faith from fake.
உண்மையான விசுவாசம் மட்டும்தான் பரிசோதனைக்கு நிற்கும். எப்படி தானியேல் சிங்கக்கவியில் கொண்டு போடப்பட்டாரோ, அதே மாதிரி சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ நெருப்பில் போடப்பட்டாங்களோ, அதே மாதிரி பொன்னிலும் விலையேறப்பட்ட நம்முடைய விசுவாசமானது பரிசோதிக்கப்படும். சத்துரு நம்முடைய விசுவாசத்தை நம்ம மறுதளிக்கும்படியாக பல வழிகளில் நம்மை துன்பப்படுத்தி இந்த மாதிரி செய்கிறதுக்கு காரியங்கள் இந்த நாட்களில் நடக்கும். அப்போது நம்ம அன்னைக்கு பரீட்சைக்கு நிற்கணும்னா இன்னையிலேருந்து நம்முடைய preparation of faith must begin. இப்போ இருந்தே holiness, sanctification, walking closeness with God இருந்தால் மட்டும்தான் இந்த ரெண்டில் ஒரு பங்கில் நம்ம இருக்க முடியும். ஒன்று, பரிசுத்தவான்களாக நம்ம ஆகாயத்தில் தேவனோடு கூட எடுத்துக்கொள்ளப்படுவோம், அங்கே தேவனால் ப்ரிசர்வ் பண்ணப்படுவோம். அதுக்காக நம்ம ஆயத்தப்படணும். அப்படி இல்லை, நம்ம பூமியில் இருந்து தேவனுக்கு சாட்சியும் மகிமையுமாக இருப்பதாக இருந்தால் அப்போதும் நம்ம விசுவாசத்தில் உறுதியாக இருக்கிறதுக்கு நம்ம தேவனிடத்தில் கிட்டி சேர்ந்து இப்போதிருந்தே அந்த பிரயாணத்தை தொடக்கணும் என்பது தான் இது காட்டுது. அடுத்தது பாருங்கள், இந்த ரெண்டு வசனங்களுக்கு பிறகு மூன்றாவது வசனம் என்ன சொல்லுது? சாட்சிகள், ரெண்டு சாட்சிகளை குறித்து சொல்லுது. என்னுடைய ரெண்டு சாட்சிகளும் இருட்டு வஸ்திரம் உடுத்தி கொண்டவர்களாய் 1120 நாளளவும் தீர்க்க தரிசனம் சொல்லும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுப்பேன். பூலோகத்தின் ஆண்டவருக்கு முன்பாக நிற்கிற இரண்டு ஒலிவ மரங்களும் இரண்டு விளக்கு தண்டுகளும் இவர்களே. அப்போ ஆண்டவர் ரெண்டு பேர் விட்னஸாக இருப்பாங்கன்னு சொல்கிறாரு. அந்த ரெண்டு விட்னஸ் யார்? நம்ம தான் இப்போ ஒரு சபையே விட்னஸாக இருக்குங்கும்போது அது என்ன ரெண்டு விட்னஸ்ஸு அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அதே நேரத்தில் இந்த ரெண்டு விட்னஸும் எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்களாம்? இருட்டு உடுத்தி கொண்டு தேவனுக்கு முன்பாக நின்று எத்தனை காலகட்டம் இங்கே சொல்லப்படுது பாருங்கள், 1120 நாள் அளவும், 120 days, 120 டேஸ்ன்னு சொல்லி இப்போ ஒரு கணக்கு வருது. அப்போ இதையும் பார்க்கும்போது இதுவும் அந்த 3.5 ஆண்டு காலத்தோடு ஒத்து போகுது. அப்போ இந்த ப்ராஃபட்ஸாக இருக்கிற இந்த ரெண்டு விளக்கு தண்டுகளும் அதே கால அளவில் தீர்க்க தரிசனம் சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு ஒலிவ மரங்கள்னு தேவன் சொல்கிறாரு. அப்போ ஒலிவ மரம்னா அதுக்கு அர்த்தம் என்னன்னு சொல்லி வேதத்திலிருந்து நம்ம பார்க்கும்போது சகரியா தீர்க்க தரிசியை கொண்டு கர்த்தர் உரைத்த தீர்க்க தரிசனத்தில் 4ஆம் அதிகாரத்தில் இந்த ரெண்டு விளக்கு தண்டுகளை குறித்து கர்த்தர் சொல்கிறார். அப்போ அந்த ஒலிவ மரம் என்றும் விளக்கு தண்டு என்றும் சொல்கிறது எதை காண்பிக்குதுன்னா, அபிஷேகம் பண்ணப்பட்டு தேவ ஆவியினால் வழிநடத்தப்பட போகிற பரிசுத்தவான்களை தான் அது காண்பிக்குது. இவங்க இந்த 3.5 ஆண்டு காலம் என்ன செய்ய போகிறாங்க? தேவனுக்கு சாட்சியாய் நிற்க போகிறாங்க. நின்று அவங்க மிகவும் வல்லமையாக கர்த்தருடைய செய்கைகளால் நிறைந்தவர்களாக இருக்க போகிறாங்க. ஏன்னா பாருங்கள், போட்டிருக்க 5ஆம் வசனத்தில், ஒருவன் அவர்களை சேதப்படுத்த மனதாய் இருந்தால் அவர்களுடைய வாயிலிருந்து அக்கினி புறப்பட்டு அவர்களுடைய சத்துருக்களை பட்சிக்கும். அவர்களை சேதப்படுத்த மனதாய் இருக்கிறவன் எவனோ அவன் அப்படியே கொல்லப்பட வேண்டும். அப்போ வேதத்தில் ஒரு உதாரணம் இருக்குது. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, எலியா என்கிற ஒரு தீர்க்கதரிசி இருந்தார். இந்த எலியா வானத்திலிருந்து அக்கினியை இறக்கக்கூடிய தேவ வல்லமை பொருந்தினவராக இருந்தார். இப்போ ராஜா வந்து அவரை அழைத்து கொண்டு வரும்படி சொன்னார் எலியாவை. அப்போ எலியா வந்து, நான் தேவனுடைய மனுஷனாக இருந்தால் வானத்திலேருந்து அக்கினி வந்து உங்களை பட்சிக்கிட்டுன்னு சொன்னார். உடனடியாக அக்கினி வந்து அந்த கூட்டம் முழுவதையும் பட்சித்து போட்டது. அதே மாதிரி தேவனுடைய பலியை எடுப்பதற்கும் ஜெபம் பண்ணார், அக்கினி வந்து பலியை எடுத்துக்கொண்டது. அப்போ இந்த ரெண்டு விளக்கு தண்டுகளும் எலியாவின் ஆவியில் வழிநடத்தப்படக்கூடிய ஒரு விளக்கு தண்டு, இந்த ரெண்டில் ஒன்று என்பதை பார்க்கிறோம். அப்போது Elijah's spirit is going to be upon those who are anointed by Lord in the last days. இந்த கடைசி நாட்களில் எலியாவின் ஆவியினால் நம்ம நிரப்பப்பட வேண்டும். ஒரு சிலருக்கு அதை தேவன் அருளப் போகிறார் என்பதை இந்த ஐந்தாம் வசனம் வந்து நமக்கு காண்பித்து கொடுக்குது. இந்த ரெண்டு தீர்க்கதரிசிகளில் ஒருவருக்கு. சரி, ஆறாம் வசனம், அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லி வருகிற நாட்களிலே மழை பெய்யாதபடிக்கு வானத்தை அடைக்க அவர்களுக்கு அதிகாரம் உண்டு. அவர்கள் தண்ணீர்களை இரத்தமாக மாற்றவும் தங்களுக்கு வேண்டும் போதெல்லாம் பூமியை சகலவித வாதைகளால் வாதிக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் உண்டு. அப்போது தண்ணீரை ரத்தமாக மாற்றின ஒரு காரியம் இதுக்கு முன்னாடி வேதத்தில் நடந்திருக்கு இல்லைங்களா? நம்ம வாதைங்கிற வார்த்தை எதை காண்பிக்குது? எகிப்திலே தேவன் மோசேயை கொண்டு நடப்பித்த அநேக வாதைகளில் ஒரு வாதை தண்ணீரை இரத்தமாக மாற்றி அதிலிருந்த சகல ஜீவராசிகளும் மரித்து போகும்படி தேவன் ஒரு காரியத்தை செய்தார். அப்போ வேதத்தில் தேவன் கொடுத்திருக்கிற ஒவ்வொரு அடையாளங்களும் அற்புதங்களும் ஒரு காலகட்டத்துக்கு மாத்திரமல்ல, அது மீண்டும் வேற ஒரு காலகட்டத்துக்கும் அது போய் சேருவதை பார்க்குறோம். ஏன்னா அன்னைக்கு நடந்த அதே வாதையை இன்றைக்கும் தேவன் கொண்டு வர போகிறாரு. யார் மூலமாக? இந்த அபிஷேகம் பண்ணப்பட்ட இந்த அவருடைய பிள்ளைகளை கொண்டு செய்ய போகிறார். அப்போ இந்த அபிஷேகத்தை பெற்றவங்க மோசேயின் ஆவியினால் வழி நடத்தப்படுகிறவங்களாக இருக்கிறாங்க. அப்போது கடைசி நாட்களில் ரெண்டு ஆவிகள், ஒன்று எலியாவின் ஆவி, இன்னொன்று மோசே. இந்த ரெண்டு பேருடைய ஆவிகளையும் வைத்து பார்க்கும்போது நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவை பாடுகளுக்கு உள்ளார போகிறதுக்கு முன்னாடி அவரை சந்திக்க வந்தவங்க 2 பேர் யார்? ஒன்று மோசே, இன்னொன்று எலியா, இல்லைங்களா? மறுரூப மலையில் என்ன நடந்தது? ஆண்டவராகிய இயேசப்பா மலையில் போனார். போகும்போது அவர் கூட யோவானும் கூட இருக்கிறாரு, அதோடு சேர்ந்து பேதுரு இருக்கிறாரு, யாக்கோபு இருக்கிறாரு. அப்போ என்ன நடந்துச்சு? ஒரு 2 பேர் வர்றாங்க அவரை சந்திப்பதற்கு. வந்து அவரோடு அவர் நிறைவேற்ற வேண்டிய அந்த சிலுவையை பற்றி, சிலுவை மரணத்தை குறித்து அவரோடு விவாதித்து கொண்டிருந்தாங்க. அந்த நேரத்தில் பேதுரு என்ன சொன்னார்? ஆண்டவரே, நம்ம இங்கே இருக்கிறது நல்லது, மோசேக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றும் உமக்கு ஒன்றுமா ஒரு 3 கூடாரங்களை போடுவோம் அப்படின்னு சொன்னார். அப்போது அந்த நேரத்தில் என்ன நடந்தது? வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவரே எனது நேசகுமாரன், இவருடைய சத்தத்துக்கு நீங்கள் செவி கொடுங்க அப்படிங்கிற சத்தம் கேட்டது. அந்த நேரத்தில் இயேசு ஒருவரை தவிர வேறு யாரும் அங்கே இல்லை. அப்போது பழைய நாட்களில் மோசேயை கொண்டு தேவன் வழி நடத்தினார். எலியாவாகிய தீர்க்கதரிசியின் மூலமாக அநேக தீர்க்க தரிசனங்களை கொடுத்தாரு. ஆனால் அதற்கு பிறகு வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வசனத்துக்கு நம்ம கீழ்ப்படிய வேண்டும் என்று சொன்னார். அதே போல் இந்த கடைசி நாட்களில் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீண்டும் வரப்போகிறாரு. அவருடைய ராஜ்யம் பூமியிலே நிறுவப்பட போகிறது. பூமியின் சகல ராஜ்யங்களும் கிறிஸ்துவின் ராஜ்யமாக மாறப்போகிற காலம் மிகவும் சமீபித்திருக்குது அப்படிங்கிறது தான் இது நமக்கு காண்பிக்குது. ஆகையினால இந்த கடைசி நாட்களில் இந்த மாதிரி 2 ஆவிகள் பொழிந்தருளப்பட போகுது. That spirit of Moses and spirit of Elijah. அது வரும்போது அந்த ஆவியை பெற்றவர்கள் அதே போல வல்லமையும் பராக்கிரமும் உள்ளவர்களாக அந்த மாதிரி அவங்க சாட்சியாக கொடுத்துட்ருக்கிற நேரத்தில் அவங்கள யாராவது டிஸ்டர்ப் பண்ணால் அவங்களுக்கு என்ன அந்த வல்லமை இருக்குது, அவங்க நெருப்பை வர வைத்து அப்படிப்பட்டவங்களை ஒன்றும் இல்லாமல் செய்து விட முடியும். அந்த மாதிரி ஒரு வல்லமையோடு அவங்க சொல்லுவாங்க, அவங்களுடைய சாட்சிகளை எல்லாம் சொல்லி முடிப்பாங்க. அதுக்கு பிறகு அவங்களுக்கு என்ன சம்பவிக்கும் அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு தியானிப்போம். 7ஆம் வசனத்திலிருந்து அவங்களுக்கு என்ன சம்பவிக்கும், அந்த சம்பவித்த பிறகு நடக்க போகிறது என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம நாளைக்கு வசனங்கள்லேருந்து நம்ம தியானிப்போம். அப்போது இந்த ஒரு காரியம் நமக்கு எதை காண்பிக்குது? நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யம் இப்போது நம்முடைய இருதயங்களில் இருக்குது, நமக்குள்ளே நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா இந்த உலகம் முழுவதும் அவரை ஏற்றுக்கொண்டு விட்டார்களா? இல்லை. அவரது நாமம் தரிப்பிக்கப்பட்ட அவருடைய பிள்ளைகளாகிய நாம தான் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். நம்ம அவரை குறித்த சாட்சியை நமக்குள்ளே கொண்டவர்களாக இருக்கிறோம். ஏன்?
We have tasted and see Jesus is a good father. He is a good king and is a good God என்பதை நம்ம அங்கீகரித்திருக்கிறோம். காரணம் என்ன? அவர் ஆவியானவராக இருக்கிறாரு, நமக்குள்ள வாசம் செய்கிறாரு, அன்றாட நம்மை வழி நடத்தி செல்லுகிறாரு. நம்ம பூமியில தான் இருக்கிறோம், ஆனால் அவருக்குரியவர்கள் என்பதை ஒவ்வொரு நாளும் அவர் வசனத்தின் மூலமாக நமக்கு நினைவுபடுத்தி அவரது வழிகளில் நடப்பதற்கு நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் சாத்தான் அவன் என்ன செய்கிறான்? அவனுடைய தலை நசுக்கப்பட்டது. கல்வாரி சிலுவையில் ஆண்டவர் அவனை நசுக்கினார். ஆனால் அவனுடைய செயல்பாடு முற்றிலும் நின்று போகவில்லை. இன்றும் அநேகரை சாத்தான் எப்படி அந்த தோட்டத்தில் இருந்த ஏவாளை வஞ்சித்து பாவம் செய்ய வைத்தானோ, அதே மாதிரி உலகம் முழுவதையும் மோசம் போக்குகிற பிசாசானவன் என்ன செய்கிறான்? தேவனிடத்திற்கு கிட்டி சேர முடியாதபடி அநேகருடைய கண்களையும் காதுகளையும் மூடி வைத்திருக்கிறான். விசுவசிக்கிறவங்களை கூட ஒரு சூப்பர்ஃபிஷியலான ஒரு ஃபெய்த்தில், ரிலீஜியஸ் சிஸ்டமில் கொண்டு வந்து கட்டி வைத்திருக்கிறான். அதனால தான் நம்ம இன்னைக்கு நாட்களில் அநேகர் ஆவிக்குள்ளாக வர முடியாதபடி கஷ்டப்படுறாங்க. ஆனால் வேத வசனம் நமக்கு எப்போதுமே ஒன்றை மாத்திரம் காண்பித்து கொடுக்குது. என்ன? நம்ம மாம்சத்தில் நடக்கக்கூடாது, ஆவியில் நடக்கணும். அப்போ நம்ம ஆவிக்குள்ளானவர்களாக நம்ம ஒவ்வொரு நாளும் ஜீவியம் பண்ணி ஆண்டவருடைய வார்த்தையினால் நம்மை காத்து கொள்ளுகிற பொழுது அவரது வருகைக்கு நம்ம ஆயத்தமாக இருப்போம் என்பதைத்தான் இதை நம்ம கற்றுக்கொள்கிறோம். ஆமேன்.